கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த மாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேதவசனம் வாசிக்க கேட்கலாம். ஏசாயா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். மாடுகளையும் கழுதைகளையும் நடத்தி கொண்டு போய் நீர்வளம் பொருந்திய இடங்களில் எல்லாம் விதை விதைக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த வார்த்தையை தமிழில் வாசிக்கும் பொழுது அந்த முதல் வசனத்திற்கும் வசனத்தின் முதல் பகுதிக்கும் அடுத்த பகுதிக்கும் பெருசாக ஒரு கனெக்ஷன் இல்லாத மாதிரி இருக்குது இல்லைங்களா? இதை வந்து ஆங்கில மொழிபெயர்ப்பில் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது நல்லா நீர்வளம் பொருந்திய இடம் இருக்கு இல்லைங்களா, அங்கே கொண்டு போய் நம்ம விதைகளை விதைக்கிறோம் அப்படின்னா நம்ம பாக்கியவான்களாக இருப்போமா? ஏன் பாக்கியவான்களாக இருப்போம் அப்படின்னா, அந்த இடத்துல நீரோட்டம் நல்லா இருக்கிறதுனால நம்ம பெருசாக எந்த முயற்சியும் செய்யாமல் விதை விதைத்து அதை சரியாய் பராமரிக்கும் பொழுது நல்ல விளைச்சல் அந்த விதையின் மூலமாக நமக்கு உண்டாகும். ஏன்னா அங்கே நீர்வளம் நல்லா இருக்குது. ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய அந்த கதிர்கள் இருக்கக்கூடிய நெல்மணிகளை எல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய மற்ற அந்த காரியங்கள் இருக்குது இல்லைங்களா, அதையெல்லாம் நம்முடைய ஆடு மாடுகளுக்கு ஆகாரமாக நம்ம பயன்படுத்த முடியும். அப்போ பாருங்கள், ஒரே ஒரு விதை அது சரியான இடத்துல விதைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கும் தேவையானது கிடைக்கும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய காரியங்களுக்கும் தேவையானது, நம்ம வச்சிருக்க காரியங்களை பராமரிக்க தேவையானதும் நமக்கு அங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோங்க. உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லணும் தெரியுங்களா? நீர்வளம் பொருந்திய இடம் என்பது ஆண்டவராகிய இயேசுவின் சமூகம் தாங்க. அவர்தான் ஜீவ நீரூற்றாக இருக்கிறார் இல்லைங்களா? ஸோ நம்முடைய நேரம் இருக்கு பாருங்களேன், இதுதான் இருக்கிறதுலே கிடைக்க முடியாத ஒரு விஷயம். அதை கொண்டு போய் அந்த விலையேற பெற்ற நேரத்தை விலையேற பெற்றவராகிய இயேசுவின் சமூகத்தில் செலவிட்டுட்டோம் அப்படின்னா நம்ம பாக்கியவான்களாக இருப்போங்க. நம்ம செய்கிற முதலீட்டிலேயே இதுதான் சிறந்த முதலீடு, பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்க முடியும். அப்படி இயேசுவோட கூட நம்ம நேரத்தை செலவிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும் தெரியுங்களா? நமக்கு என்ன தேவையோ அதையும் கர்த்தர் சந்திப்பாராம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கோ நம்ம வைத்து கொண்டிருக்கிற பொருட்களை பராமரிக்க என்னென்ன தேவைகள் நமக்கு இருக்கிறதோ அவைகளை எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வாராம். பாருங்க, ரூத் என்ன செய்தாங்க? அவங்க போய் போவாஸின் பாதத்தில் ரெஸ்ட் பண்ணாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த ரூத்திற்காக போவாஸ் எழுந்து மொத்த கிரியைகளையும் செய்ததை பார்க்கிறோம். அப்போ நாமும் இன்னைக்கு அதுதாங்க செய்யணும். அந்த பரம போவாஸ் ஆகிய இயேசுவின் பாதப்படியில் அமைதியாக ரெஸ்ட் பண்ணணும். அன்று சொல்றாரு, நீங்கள் சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்க. அப்பா சமூகத்தை போய் அமைதியாக உக்காந்துட்டோம் அப்படின்னா அவரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படி நம்ம தேவைகளை எல்லாம் சந்திக்க அப்பா போதுமானவராக இருக்கிறார். அப்போ இந்த மாலை வேளையில உங்களுக்கு புறப்பட்டு வருகிற கர்த்தருடைய வார்த்தை என்ன தெரியுங்களா?
தேவ சமூகத்தில் உங்கள் நேரத்தை முதலீடு செய்யுங்க. எந்த ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட சிட்சாட் எதுவுமே வேண்டாங்க. தேவ சமூகத்தில் செலவிடப்படுகிற இன்வெஸ்ட்மெண்ட்டை போல ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாலை வேளையில் நீங்கள் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தை ஏதோ நாங்கள் கேட்டு விட்டு விடாதபடிக்கு இதை சீரியஸாக எடுத்துக்கொண்டு எங்கள் நேரத்தை உங்கள் சமூகத்தில் ஸ்பெண்ட் பண்ண உதவி செய்யுங்க. உங்களோடு செலவிடுற ஒரு நிமிஷம் கூட வீணாக போவதில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். அதற்கு மிகுந்த பலன் உண்டு. அந்த பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.